இந்தியா கூட்டணி நெல்லிக்காய் மூட்டை சிதறுவது போல திமுக கூட்டணியும் சிதறும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என தெரிவித்தார்.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து பல்வேறு குழுக்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது தொகுதி பங்கீட்டு குழு, தேர்தல் பிரச்சார குழு, விளம்பர குழு, அப்புறம் தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழு. ஸோ இன்றைக்கி பொறுத்தவரையில் இந்த மூன்று குழுக்கள் இன்றைக்கி வந்து அஃபிஷியலாக இன்றைக்கி அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள்லாம் கவலைப்பட தேவையில்லை. தேர்தல் நாள் நெருங்க நெருங்க எந்தெந்த கட்சியோட கூட்டணி, எவ்வளோ இடங்கள் எல்லாம் நாங்கள் வந்து ஒதுக்குறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு
மேலும் மக்களை ஏமாற்றி தமிழ்நாட்டில் காலூன்ற நினைக்கும் பாஜகவின் எண்ணம் பலிக்காது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
ஊழை கும்பிடு போட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது ஏமாற்றி இங்கே கால் ஊன்னன்னு நினச்சி எது வேண்டுமானாலும் சொல்லலாம் நினைத்தால் அது வந்து விழலுக்கு இறைத்த நீர் போல, விழலுக்கு இறைத்த நீர் போல அது வீணாக தான் முடியும். அது அதனால் அதனால் ஒரு பிரயோஜனம் வரப்போதில்லை. அது கத்துறவங்க கத்திக்கிட்டு இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி நெல்லிக்காய் மூட்டை சிதறுவது போல திமுக கூட்டணியும் சிதறும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்தார்.
இந்தியா கூட்டணி நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இப்போ வந்து சிதறிட்டு இருக்கு. இப்போ அதே மாதிரி நிலைமை வந்து தமிழ்நாட்டில் வரும், அதுக்கு நாள் இருக்குது. அதனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது திமுகவோட இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே கொள்கையில் ஊறினவங்க கிடையாது, எல்லாம் வெவ்வேறு கொள்கையில். காங்கிரஸை வந்து எப்போதுமே கம்யூனிஸ்ட் ஏற்றுக்காது. அதே போல் ரெண்டு கம்யூனிஸ்ட்டுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்குது, சிபிஐ சிபிஎம். அதே போல் வந்து சிபிஎம்க்கு வந்து காங்கிரஸ் ஒத்து வராது. அதே போல் வந்து பல முரண்பாடுகள் வந்து அந்த கூட்டணியில் இருக்கிற நிலையில் கண்டிப்பாக வந்து தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது. எனவே அந்த வகையில் வந்து அது சம்மந்தமான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கூட்டணி வந்து அமைக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் வந்து கட்சியின் சார்பில், கட்சியின் அடிப்படையில் எடுக்கிற எடுக்கிற அடிப்படையில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த உரிய நேரத்தில் வந்து தெரிய வரும்.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், தூக்கத்திலிருந்து எழுப்பி கேட்டாலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
அதில் எப்போ கேட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்டாலும் சரி, பிஜேபியோட ஒட்டும் இல்லை உரம் இல்லை. அந்த பெட்டி கழட்டி விட்டாச்சு. அதனால் வந்து இனிமேல் வந்து அந்த பெட்டியை வந்து என்ஜினோட சேர்க்குற அந்த ஒரு எண்ணமே கிடையாது. அது கழட்டி விட்டது விட்டது தான்.